அதிகார வர்க்கத்தை எதிர்த்து போரிடுகிற போது கூட ஒரு வறட்டுத்தனமான மூர்க்கத்தனமான அணுகுமுறையாக இருக்கக்கூடாது தன் வழி அறிந்து வழி அறிந்து எந்த நிலைப்பாட்டையும் இருக்கிறேன் என்பதை காட்டில் நடக்கிற யுத்தத்தின் போது கதாபாத்திரம் கதாநாயகன் பெருமான் தன்னுடைய குழுவினருக்கு அறிவுரை நான் அவர்களுக்கு தேவை என்னை அவர்கள் கைது செய்து நீதிமன்றத்துக்கு முன்னால் நிறுத்த விரும்புகிறார்கள் அங்கே நாம் நம்முடைய அரசியலை பேசுவோம் நாம் ஒரு முழுவாகிவிடக் கூடாது சிதறிவிடக் கூடாது நம்முடைய அரசியலை பொதுவெளியில் பேசுவோம் மைய நீரோட்டத்தில் பேசுவோம் என்று தன்னுடைய குழுவினரை சமாதானப்படுத்தி அவர் வெள்ளைக்குடி காட்டு காவல்துறையினரின் கைது நடவடிக்கைக்கு ஒத்துழைக்கிறார் ஆனால் அதிகாரவர்க்கம் அதிகார அதிகாரவர்த்தமாகவே இருக்கும் என்பதை காவல்துறை அதிகாரிகள் மூலம் உறுதிப்படுத்துகிறார் தன்னை கைது செய்யுங்கள் என்று இரண்டு கைகளையும் உயர்த்தி கொண்டு வருகிற அந்த போராளியை கைது செய்யாமல் சுட்டுக் கொள்ளுகிற ஒரு போது நடந்த சம்பவம் நினைவுக்கு வந்தது வெள்ளைக்குடி காட்டி விடுதலை புலிகள் கைது செய்வதற்கு ஒத்துழைப்போம் என்று அறிவித்த பிறகு அரசியல் துறை பொறுப்பாளர் நடேசன் உட்பட பல முன்னணி தலைவர்கள் சுட்டுக் கொள்ளப்பட்டார் அதை இலங்கையில் நடக்கிற அதிகார மத்தின் கொடுமையாக இருந்தாலும் மாவோயிஸ்டுகளின் களத்தில் நடக்கிற அந்த கொடுமையாக இருந்தாலும் அதிகாரவர்க்கும் எப்போதும் ஆரும்பக்கத்தின் பண்புகளைத்தான் வெளிப்படுத்தும்